Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி லேடிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான நம்ம வீட்டில் பழைய துணிகள்லாம் வந்து நிறைய சேர்த்து வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி துணிகள்லாம் வந்து ஒரு சில துணிகளை டொனேட் பண்ணிடுவோம், ஒரு சில துணிகள் வேஸ்ட்டாக இருக்கும். அந்த துணியெல்லாம் வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக ஆக்குறதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். Okay friends, first reuse idea பார்க்கலாம். ஸோ அதுக்காக வந்து சின்ன பசங்க போடக்கூடிய பேண்ட்டு தான் எடுத்திருக்கேன். அந்த சின்ன பசங்க போடக்கூடிய பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி வந்து கீழே விழுந்தோம் இல்லை விளையாடியோ இந்த முட்டி பகுதியாகட்டும் கால் பகுதியில் சின்ன சின்னதாக வந்து ஹோல்ஸ் விழுந்தும் கிழிஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி பேண்ட்டுங்களாம் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இந்த மாதிரி கூட நீங்கள் ரீயூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த பேண்ட் வந்து முட்டிக்கிட்ட வந்து நல்லா வந்து கிழிஞ்சிருக்கு. ஆனால் வந்து மேல் போர்ஷன் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கால் பகுதி இந்த ரெண்டு சைடுமே வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ நம்ம கட் பண்ணி எடுக்கும் போது என்ன ஆகும்னா, மேல் போர்ஷன் வந்து நம்மளுக்கு பசங்களுக்கு போடக்கூடிய ஷார்ட்ஸ் மாதிரி சூப்பராக நம்ம ரீயூஸ் ஐடியா கூட மறுபடியுமே போட்டுக்கலாம். பாருங்கள், மேல் போர்ஷன் வந்து நல்லா அழகாக இருக்குது. இதை வந்து ஷார்ட்ஸ் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்கள், கீழே கட் பண்ணோம்ல அந்த போர்ஷனை வச்சு நம்ம என்ன பண்ணுறது வீடியோ நான் சொல்கிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா ஐடியாஸுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அந்த கிழிஞ்சி இருக்குல்ல, ஸோ அதை எடுத்து வச்சிடலாம். அது என்ன பண்ண நான் சொல்கிறேன். ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, கீழ் போர்ஷன் மட்டும் நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உள் உள்பக்கமாக இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கலாம். திருப்பி எடுத்ததுக்கப்புறம் வந்து கீழ் போர்ஷன் மட்டும் நம்ம தைச்சி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் வந்து மிஷினில் தான் கொடுத்து தைக்கணும் இல்லை, கையிலேயே கூட நீங்கள் அழகாக கீழே தைச்சிக்கலாம். ஸோ தைச்சதுக்கப்புறம் வந்து இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ பாருங்கள், உள்பக்கமாக திருப்பி நம்ம தைச்சாச்சுல. ஸோ இதை வந்து வெளிப்பக்கமாக அழகாக இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னா, நம்ம வாட்டர் பாட்டில் போடுறதுக்கு ஒரு பவுச்சு மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம பிள்ளைங்க பேக்கில் வச்சு ஸ்கூல் பேக்கில் வச்சு எடுக்க போகும்போதாகட்டும், இல்லை வந்து நம்ம ஹேண்ட் பேக்லேயே வச்சு எடுத்துகிட்டு போகிறோம்னா கீழே சிந்தாமல் அழகாக வந்து தனியாக இந்த மாதிரி ஒரு பவுச் மாதிரி அழகாக போட்டு வச்சுன்னா தனியாக வாட்டர் பாட்டில் அழகாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதையே வந்து நம்ம இன்னொரு யூஸ் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்போஸ் வந்து வெளியூருக்கோ வெளியே எங்கன்னா போகிறோம் அப்படின்னா நம்மளோட மேக்கப் திங்ஸ், அதுக்கப்புறம் வந்து குட்டி பிள்ளைகளோட வளையல், செயின் இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு ஒரு பவுச்சு மாதிரி கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இது உள்ளே போட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டா கூட கரெக்டாக வந்து கசையாமல் எங்கேயுமே அங்கேயும் எங்கேயுமே கசையாமல் அழகாக உள்ள ஒரு இடத்துல இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம இன்னொரு போர்ஷனுமே கட் பண்ணி எடுத்தோம்ல இந்த கிழிஞ்ச பேண்ட்டு. ஸோ அதை வந்து இந்த ஓரப்பகுதியெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சிருந்தா இந்த ஒரு பேண்ட்டை வச்சு அழகாக வந்து போட்டுக்கிறதுக்கு வியர் பண்ணுறதுக்கும் அழகாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதே சமயத்தில் அந்த கிழிஞ்சிருக்கக்கூடிய பாகத்தை வச்சுமே வந்து சூப்பராக நம்ம ரீயூஸ் ஐடியா வந்து இதில் நம்ம பார்க்குறோம். இப்போ பாருங்கள், மேல் போர்ஷன் வேண்டாததெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்துட்டால இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரியே பேக் சைடு கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதிகமாக கூட தேவையில்லை, ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு சின்ன ஹோல்ஸ் இருந்தால் மட்டும் போதும். இப்போ இது வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் கடைகளுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா கவர்லாம் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி வேண்டாத கவர்லாம் வந்து வீட்டில் நிறைய அப்படியே வந்து என்ன சொல்கிறது மடிச்சு வைக்காமல் இந்த மாதிரி இருந்தால் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த கவர் வந்து வேணும்னு தேடும் போது பார்த்திங்கன்னா கிடைக்காது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய குப்பை மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா வேணும்னும் போது நம்ம அழகாக டஸ்ட்பின் கவர் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பேண்ட்டில் நீங்கள் இதை தைக்கக்கூட தேவையில்லை, அழகாக வந்து ஒவ்வொரு கவருமே வந்து நம்ம இந்த துணிக்குள்ளே போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கவர்லாம் அழகாக வந்து இதுக்குள்ளே போட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம்ல, அந்த சின்ன ஹோல்ஸ் இந்த மாதிரி ஹேங்கரில் மாட்டி விட்டுருங்க ஒரு சைடில் கிச்சனில். ஸோ நம்ம வேணும்னும் போது அழகாக இந்த மாதிரி கவர்லாம் எடுத்துக்கலாம். ஸோ குப்பை மாதிரியும் இருக்காது, அதே சமயத்தில் அழகாக நீட்னஸாக நம்ம வேணும் போது இந்த டஸ்ட்பின் கவர் கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், மோஸ்ட்லி நம்ம கிச்சன் ரூமில் வைக்கக்கூடிய ஒரு சில எலக்ட்ரானிக் ஐட்டம், அதுவும் இந்த மிக்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுப்புக்கு பக்கத்துலேயே இந்த கிச்சன்லேயே இருக்கிறனால மேலெலாம் வந்து டஸ்ட்டு ரொம்ப படிஞ்சிருக்கும், ஒரு மாதிரி பிசு பிசுப்பு தன்மையும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்க நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வேண்டான்னு வச்சுருக்க டிஷர்ட்ஸ், இது இந்த மாதிரி சின்ன பசங்க யூஸ் பண்ணுற டிஷர்ட்லாம் இருக்கும்ல, ஸோ அதை எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிஷர்ட்டில் ரெண்டு பகுதியில் குட்டி குட்டியாக ஹோல்ஸ் வந்துச்சு, அதை வந்து போடாமல் அப்படியே எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ அதனால் வந்து இதை வந்து உள்பக்கமாக இந்த மாதிரி திருப்பி அந்த கழுத்துக்கு கிட்ட இந்த மாதிரி ரப்பர் பேண்டை போட்டு அழகாக வந்து நீங்கள் இந்த மிக்சி ஜாருக்கு மேலே இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா டஸ்ட் எதுவுமே படியாது, நீட்னஸாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய ஷால் இருந்தால் எடுத்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து ஒரு சில ஷால்லாம் பார்த்தீங்கன்னா கரை கரையாக பட்டிருக்கும், இந்த ஆயில் கரையாகட்டும், ஸோ எதனா வந்து பெயிண்ட் கரை பட்டிருந்தாலும் வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே எடுத்து வச்சுருவோம். ஸோ அந்த ஷால்ஸை வந்து ரெண்டு மடிப்பாக மடித்து எடுத்துக்கணும். அதாவது லென்த்தாக வந்து நம்ம மடக்கணும். மடக்கினதுக்கப்புறம் இந்த லென்த்துலேயும் ரெண்டு முனை பகுதியிலையும் வந்து இந்த மாதிரி ரெண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹேங்கர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த ஹேங்கரில் ஸோ ஒரு முனை பகுதியில் ரெண்டு துண்டாக கட் பண்ணோம்ல, அந்த ரெண்டு முனை பகுதியுமே வந்து ஒரு ஹேங்கரில் கட்டணும். இப்போ பாருங்கள், நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே அழகாக இந்த மாதிரி கட்டிக்கோங்க. நம்மளுக்கு இதுக்கு வந்து ரெண்டு ஹேங்கர் நம்மளுக்கு தேவைப்படும். ஸோ இப்போ பாருங்கள், ரெண்டு முனை பகுதியுமே வந்து ரெண்டு ஹேங்கரில் கட்டியாச்சு. இப்போ இதை வந்து நம்மளோட பீரோவில் ஒரு ஹேங்கரில் போய் நம்ம இதை வந்து மாட்டி விட்டுற வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி மாட்டினதுக்கப்புறம் வந்து அழகாக வந்து நம்ம துணியெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வேண்டான்னு வச்சுருக்க கார்போர்டு அட்டையை இந்த மாதிரி அட்டையை வச்சுட்டு நீங்கள் அதுக்கு மேலே துணி வச்சுட்டிங்கன்னா நல்லா நீட்னஸாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து எல்லா துணியுமே வந்து இதில் வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி பக்கத்துலேயுமே வந்து நீங்கள் ரெடி பண்ணி கூட எக்ஸ்ட்ரா துணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஐடியா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணுற லெகின்ஸ் ஆகட்டும், இல்லை நம்ம யூஸ் பண்ணுற லெகின்ஸ் ஆகட்டும், கொஞ்சம் நாள் ஆனதுமே பார்த்தீங்கன்னா அந்த துணியே வந்து ஒரு மாதிரி மக்குன மாரி ஆயிரும். கால் பகுதியெல்லாம் வந்து ரொம்ப வந்து லென்த்தான மாரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப லூஸான இந்த லெக்கின்ஸை வந்து கால் பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து என்னோடய பொண்ணோட லெக்கின்ஸாக ரொம்ப வந்து துணி வந்து லேசாகிடுச்சு, தண்ணியில் போட்டு போட்டு ரொம்ப லென்த் ஆகிடுச்சு. ஸோ அதனால் போடாமல் அப்படியே வச்சுருந்தாங்க. அதனால் இதை வந்து இந்த கால் பகுதி ரெண்டு சைடுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம கைக்கு வந்து இந்த மாதிரி நம்ம டூ வீலர்லாம் ஓட்டுறோம் அப்படின்னா அழகாக வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி கையில் போட்டுக்கலாம். ஸோ இதுக்குன்னு அதிக விலை கொடுத்து கை க்ளோஸ்லாம் வாங்க வேண்டியதில்லை. ஒரு சிலர் வந்து புர்காலாம் போடுறாங்க அப்படின்னா இப்போல்லாம் கைப்பகுதியில் வந்து ரொம்ப லூஸாக தான் வருது. ஸோ இந்த மாதிரி உழுக்கு கூடி நீங்கள் அழகாக போட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. அடுத்தது பாருங்கள், இதுவுமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ரீயூஸ் ஐடியாஸ் தான். அது என்ன நம்ம வீட்டில் வேண்டாம்னு வேஸ்ட்டாக தூக்கி போட்டு வச்சுருக்கேன் இந்த பில்லோ கவர்ஸ் ஆகட்டும். ஒரு சில கவர்ஸ்லாம் பார்த்திங்கன்னா வந்து அந்த பில்லோ போடக்கூடிய அந்த இடத்துல வந்து கிழிஞ்சிருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி பில்லோ கவர்ஸ் ஆகட்டும் இந்த மாதிரி நீங்கள் அழகாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த பில்லோ கூட போடக்கூடிய இந்த வாய்ப்பகுதி இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் பாருங்கள், இந்த பில்லோ வந்து ஓரப்பகுதி வந்து கிழிஞ்சிருக்கு. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, துணியை வந்து ரொம்ப இதான மாதிரி ஆகிடுச்சு. ஸோ அதனால் நான் போடாமல் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த பில்லோ கவர் பின்னாடி நான் இப்போ விரல் வச்சு காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஹோல்ஸ் மட்டும் நம்ம இப்போ இங்கே போட்டுக்க போகிறோம். ஸோ இதுவுமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், பேக் சைடில் வந்து கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து இதுக்குமே வந்து ஒரு ஹேங்கர் தேவைப்படும். ஸோ இப்போ அந்த ஹேங்கரை வந்து இந்த ஹோல்ஸ் பகுதியில் உள்ளே வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரிங்க அந்த மாதிரி உள்ளுக்கு விட்டிங்கன்னா உள்ளே அழகாக போயிடும். ஸோ இந்த ரெண்டு முனை பகுதியிலையும் வந்து நீங்கள் கயிறு வச்சு நான் தைச்சாலும் சரி, இல்லைனா பின்னு வச்சு வந்து நம்ம பின் குத்திக்கிட்டாலும் சரி, அழகாக நம்ம இப்போ பாருங்கள் ஒரு ஹேங்கரில் நான் மாட்டி விட்டேன். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட கிளாத்ஸு வாஷ் பண்ண வச்சுருப்போம்ல, ஸோ அந்த கிளாத்லாம் வந்து போடுறதுக்கு ஒரு லாண்ட்ரி பேக் மாரி நம்ம அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது பாருங்கள், இதுவுமே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நான் வேஸ்ட்டாக வந்து ரொம்ப வந்து லூஸான டிஷர்ட் தான் எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ பாருங்கள், அந்த ஜோ ஜோப் இருக்கும்ல, அந்த இடத்துலேருந்து கீழே வரைக்கும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மேல் போர்ஷன் கழுத்துக்கிட்டலாம் வேணாம். ஸோ இப்போ கட் பண்ண கீழ் போர்ஷனில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிங்க. ரெண்டு ரெண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி முடிச்சு போட்டு விட்டிங்கன்னா இப்போ கீழ் போர்ஷனில் இந்த மாதிரி ரெண்டு சைடுமே வந்து பிடிச்சிக்கிட்டு கட் பண்ணிங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து ஒரே ஈவனாக கட் ஆயிரும். இப்போ ஒவ்வொரு நம்ம கட் பண்ண ஒவ்வொன்று இதுவுமே ஆப்போசிட்டில் இந்த மாதிரி நல்லா முடிச்சு போட்டு டைட்டாக ரெண்டு முடிச்சு போட்டுக்குங்க. ஸோ கீழே ஃபுல்லாக முடிச்சு போட்டால் இந்த மாதிரி அழகாக நமக்கு டிசைன் மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு சைடுமே வந்து நம்ம வீட்டில் வேஸ்ட்டான வச்சுருக்க துணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அந்த சைடு எப்படி கட் பண்ணணுமோ அதே மாதிரி இந்த சைடுமே கட் பண்ணிக்கணும். இப்போ என்கிட்ட வந்து பஞ்செல்லாம் இருந்தனால வேஸ்ட்டான பில்லோ இருந்துச்சு. ஸோ அதில் இருக்க பஞ்செல்லாம் எடுத்து இதில் போட்டுக்கிட்டேன். நம்ம வேஸ்ட்டாக வேண்டாம்னு தூக்கி போட்டு வச்சுருக்க கிளாத்து கூட அழகாக இதுக்குள்ளே போட்டு நம்மளுக்கு சூப்பராக வந்து ஒரு டிசைனர் பில்லோ ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ரீயூஸ் ஐடியாஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.